Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்னைக்கு நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அங்கே போயிட்டு பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். எனக்கு இந்த நம்பர்லேருந்து கொஞ்சம் நேரம் முன்னாடி கால் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, குச் தேர் பெஹலே முஜே is number say கால் ஆயா. ஸோ கொஞ்ச நேரம் முன்னாடி எனக்கு இந்த நம்பர்ல இருந்து கால் வந்தது. நீங்க லிட்ரலா அப்படியே தமிழ்ல சொல்ற மாதிரி கூட டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். ஸோ குச் தேர் பெகலே அப்படின்னா கொஞ்ச நேரம் முன்னாடி, இல்லை தோடி தேர் பெகலே அப்படின்றதும் சொல்லலாம். பெகலே அப்படின்னா முன்னாடி, முஜே அப்படின்னா எனக்கு, is number சே அப்படின்னா இந்த நம்பர்ல இருந்து, இருந்து அப்படின்னு சொல்றதுக்கு சே, நம்பர் சே அப்படின்னா நம்பர்ல இருந்து, கால் ஆயா பாஸ்ட் டென்ஸ், அதனால வந்தது அப்படின்னு சொல்றதுக்கு ஆயா அப்படின்றத சொல்றோம். ஸோ குச் தேர் பெஹலே முஜே is number say கால் ஆயா. நெக்ஸ்ட் பாருங்க, அவன் அதிகமா பணம் கேட்கறான் அப்படின்னு சொல்றதுக்கு ஓ ஜாதா பைசே மாங் ரஹா ஹே. ஸோ கேட்கிறான், அதாவது கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் இப்போ ப்ரெசென்ட்ல நடக்குது, பட் அது இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு, முடியல. ஸோ கேட்டுக்கொண்டு இருக்கிறான், அதுதான் வந்து மாங் ரஹா ஹே அப்படின்றத சொல்றோம். இதுவே பெண்ணை பத்தி பேசும்பொழுது அவ அதிகமா பணம் கேட்கிறாள் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து மாங் ரஹி ஹே அப்படின்றது வரும். ஸோ இங்க பாருங்க, ஜியாதா அப்படின்றது அதிகமா, இல்லைன்னா வந்து அவன் இன்னும் பணம் கேட்கிறான் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் அப்படின்றத சொல்லுவோம். ஓ அவர் பைசே மாங் ரஹா ஹே. ஸோ கேட்கிறான் அப்படின்னா வந்து நீங்க அந்த பூச் அப்படின்ற வேர்பை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இங்க அந்த மாதிரி பணம், பொருள், அந்த மாதிரி கையில கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்கள்லாம் பத்தி பேசும்பொழுது மாங்கோ அப்படின்ற வேர்பு தான் வந்து கேள் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும். பூச் அப்படின்றத வந்து சொல்லக்கூடாது. இப்போ பூச்சி எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பூச்சோ அப்படின்றத கேள் அப்படின்னு சொல்றதுக்கு பூச்சோன்னு சொல்லுவோம். ஸோ அந்த வேர்பு வந்து இன்ஃபர்மேஷன், அதாவது ஆஹ் வார்த்தைகளால சொல்லக்கூடிய ஒரு தகவல்கள், இன்ஃபர்மேஷன், அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லும் பொழுது வந்து பூச்சோ அப்படின்ற ஒரு வேர்பு வந்து யூஸ் பண்ணுவோம். அவர் உன்னை பற்றி கேட்பார் அப்படின்னு சொல்றதுக்கு ஓ ஆப்கே பாரேமே பூச்சேகா. இங்க மாங்கோன்ற வேர்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது, பூச்சோ அப்படின்ற வேர்பு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ உன்னை பற்றி அப்படின்றது வந்து டேட்டா, டீட்டெயிலா ஏதோ ஒரு டீட்டெயில் வந்து கேட்கறது. ஸோ அப்பெல்லாம் வந்து பூச்சோ அப்படின்ற ஒரு வேர்பு தான். பெர்மிஷன் கேட்கறது, இல்லை ஏதாவது யாராவது யாரையாவது பத்தி கேட்கறது, அந்த மாதிரி இடங்கள்ல பூச்சோ அப்படின்ற வேர்பு தான் யூஸ் பண்ணணும். ஆப்கே பாரேமே அப்படின்னா உங்களை பற்றி, பூச்சேகா அப்படின்னா வந்து கேட்பார். இதுவே அவள் உன்னை பத்தி கேட்பாள் அப்படின்னா பூச்சேகி அப்படின்றத சொல்லணும். அவர் தண்ணி கேட்டார், இங்க வந்து தண்ணி தான் கேட்கிறோம். ஸோ அது அந்த பொருள், அது ஒரு பொருள், அதனால உஸ்னே பானி மாங்கா கேட்டார், பாஸ்ட் டென்ஸ், அதனால மாங்கா அப்படின்றது வருது. மாங்கோ அப்படின்ற ஒரு வேர்பு வந்து மாங்கா அப்படின்றது வருது, பானி மாங்கா. நெக்ஸ்ட் பாருங்க, எனக்கு உங்களோட மெசேஜ் கிடைச்சது அப்படின்னு சொல்றதுக்கு முஜே ஆப்கா மெசேஜ் மிலா, கிடைத்தது அப்படின்னா வந்து மிலா அப்படின்ற ஒரு வேர்பு வந்து நம்ம சொல்லுவோம் பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லும்போது, முஜே ஆப்கா மெசேஜ் மிலா. நெக்ஸ்ட் பாருங்க, நீ வர்றதுக்கு முன்னாடி. ஸோ நீ வருவதற்கு முன் அவள் இங்க தான் இருந்தா, நீ வர்றதுக்கு முன்னாடி அவள் இங்க தான் இருந்தா அப்படின்னு சொல்றதுக்கு ஆப் ஆனேசே பெஹலே ஓ யஹா he the. So இங்க தான், இங்க அப்படின்னா யஹான், இங்க தான் அப்படின்னு சொல்றதுக்கு யஹா ஹி, இருந்தால் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸ். ஸோ the அவள் பத்தி பேசுவோம், அதாவது பெண்ணை பத்தி பேசுவோம், அதனால தீ அப்படின்றது வரும். நீ வர்றதுக்கு முன்னாடி அவன் இங்கதான் இருந்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆப் ஆனேசே பெஹலே ஓ யஹா ஹி தா அப்படின்றது வரும். நீ வருவதற்கு முன், நீங்க வருவதற்கு முன், இங்க வந்து தும் ஆனேசே பெஹலே அப்படின்றதும் சொல்லலாம். ரெஸ்பெக்டோட பேசும்பொழுது ஆப் ஆனேசே பெஹலே, ஆனேசே பெஹலே அப்படின்னா வருவதற்கு முன் அப்படின்றது அர்த்தம். ஓ யஹா he the. Next பாருங்க, நான் உன்னை கூப்பிடல அப்படின்னு சொல்றதுக்கு மேனே தும்ஹே நஹி புலாயா. ஸோ கூப்பிட்டேன் அப்படின்னா புலாயா, கூப்பிடவில்லை அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ்ல நஹி புலாயா அப்படின்னு சொல்லுவோம். உன்னை அப்படின்னா தும்ஹே. ஸோ நான் உன்னை கூப்பிடவில்லை, மேனே தும்ஹே நஹி புலாயா. நான் பிரியாவிடம் பேச கால் பண்ணேன். ஸோ நான் உனக்கு உன்கிட்ட பேச கால் பண்ணல, நான் பிரியா கிட்ட பேச கால் பண்ணேன். ஸோ மேனே பிரியா கே சாத் போல்னே கே லியே கால் கியா. போல்னே கே லியே அப்படின்னு சொல்லலாம், பேசுவதற்கு அப்படின்னு சொல்றதுக்கு. இல்ல பாத் கர்னே கே லியே அப்படின்னு சொல்லலாம். பாத் கரோ அப்படின்னா பேசு அப்படின்றத சொல்லுவோம். பாத் கர்னே கே லியே அப்படின்னா பேசுவதற்கு. கால் செய்தேன் அப்படின்னா கால் கியா. பிரியாவிடம் அப்படின்னா பிரியா கே சாத், பிரியாவிடம், பிரியா பிரியா கூட அந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு வந்து கே சாத், பிரியா கே சாத், அருண் கே சாத் அந்த மாதிரி வரும். ஸோ மேன்னே மேன்னே பிரியா கே சாத் போல்னே கே லியே இல்லைன்னா பாத் கர்னே கே லியே கால் கியா. நெக்ஸ்ட் பாருங்க, நான் நேற்றுக்கு நாலு தடவை ஃபோன் பண்ணேன், நீங்க எடுக்கல அப்படின்னு சொல்றதுக்கு மேன்னே கல் சார் பார் ஃபோன் கியா லேக்கின் ஆப்னே நஹி உட்டாயா. ஸோ நீங்க எடுக்கல, அதாவது பிக் பண்ணல, அட்டன் பண்ணல அந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு நஹி உட்டாயா அப்படின்றத சொல்லலாம். மேன்னே கல், கல் அப்படின்னா நேற்று, சார் பார் அப்படின்னா நான்கு தடவை அப்படின்றது அர்த்தம். தீன் பார் அப்படின்னா மூணு தடவை. ஃபோன் கியா அப்படின்னா ஃபோன் செய்தேன், லேக்கின் அப்படின்னா ஆனால், ஆப்னி ஆப்னே நஹி உட்டாயா நீங்க எடுக்கவில்லை அப்படின்றது அர்த்தம். ஆப்னே நஹி உட்டாயா. நீ கேட்டா அருள் வந்து கண்டி அவ கண்டிப்பா தருவா அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டா அவ கண்டிப்பா தருவா. தும் மாங்கோகி தோ ஓ ஜரூர் தேகி. ஸோ அவள் தருவாள், அதனால ஜரூர் தேகி. அவன் தருவான் அப்படின்னா ஓ ஜரூர் தேகா, கண்டிப்பாக அப்படின்னா ஜரூர். தேகா அப்படின்னா வந்து அவன் தருவான் அப்படின்னு, அதாவது ஆணை பத்தி பேசுறோம் அப்படின்றது அர்த்தம். தேகி அப்படின்றதுனால இங்க வந்து பெண்ணை பத்தி பேசுறோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ நீ கேட்டால், இங்க வந்து அகர் அப்படின்றத நீங்க யூஸ் பண்ணலாம். அகர் தும் மாங்கோகி, நீ கேட்டால். தோ அகர் தோ அப்படின்றது வந்து நீ கேட்டா கொடுப்பா, கேட்கலன்னா கொடுக்க மாட்டாங்க. If condition மாதிரி தான். அகர் தும் மாங்கோகி தோ ஓ ஜரூர் தேகி.
இங்க வந்து தருவாள், அதாவது அப்ப வந்து பொருளை பத்தி தான் பேசுறோம் அப்படின்றது அர்த்தம். அதனாலதான் மாங்கோ அப்படின்ற ஒரு வேர்பை வந்து நம்ம இங்க யூஸ் பண்ணியிருக்கோம். நீ கேட்டால் அவள் கண்டிப்பாக சொல்வாள் அப்படின்ற மாதிரி சொன்னா அப்ப வந்து பூச்சேகே, பூச்சோ அப்படின்ற வந்து வேர்பை தான் யூஸ் பண்ணணும். நீங்க அப்படின்றதுனால பூச்சேங்கே அப்படின்றத இங்க சொல்றோம் ரெஸ்பெக்டோட. அகர் ஆப் பூச்சேங்கே தோ வோ ஆப்கோ ஜரூர் பத்தாயேகி. ஸோ அவள் கண்டிப்பாக சொல்வாள், பத்தாயேகி இல்ல போலேகி அப்படின்றத சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, கார்ல வா அப்படின்னு சொல்றதுக்கு கார் சே ஆவோ. நம்ம நிறைய வீடியோஸ்ல வந்து அந்த ல சவுண்டு வந்தது அப்படின்னா மே வரும் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஸோ இங்க நம்ம பேசும்பொழுது கார்ல வா அப்படின்னு சொல்றோம். இங்க கார்மே ஆவோ அப்படின்றது வராதா அப்படின்றது கேட்கக்கூடாது. கார் இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் ஆனதுலாம் வந்து வா போ இந்த மாதிரி வேர்புக்கு மட்டும் வந்து சே அப்படின்றது வரும். ஸோ கார் சே ஆவோ, கார்ல வா, ட்ரெயின்ல வா, அந்த மாதிரிலாம் சொல்லும்போது சே அப்படின்றது தான் ஒரு கார் சே ஆவோ. கார்ல போ அப்படின்னு சொல்றதுக்கு வந்து கார் சே ஜாவோ அப்படின்றது தான் சொல்லணும். கார்ல வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு ஸோ அதுக்கெல்லாம் வந்து கார்ல அப்படி அந்த ல சவுண்டுக்கு மே போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வேர்பு தான். கார் மே இன்தசார் கரோ, கார் மே இன்தசார் கரோ. ஸோ வா போ அப்படின்னு சொல்றதுக்கு, ஆவோ ஜாவோ சொல்றதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து சே அப்படின்ற வேர்பு யூஸ் பண்ணுவோம் அந்த ல சவுண்டுக்கு. மற்றபடி வந்து மீதி எல்லா வேர்புக்குமே வந்து ஆஸ் யூஷுவல் ல சவுண்டுக்கு மே தான் யூஸ் பண்ணுவோம். கார் மே இன்தசார் கரோ. இல்ல கார்ல இரு அப்படின்னு சொல்றதுக்கு கார் மே ருக்கோ அப்படின்றத சொல்லலாம். வண்டியில பெட்ரோல் போடு. ஸோ இங்க பாருங்க, வண்டியில பெட்ரோல் போடு, பெட்ரோல் போடுறது வந்து வா போக்கு மட்டும்தான் நம்ம சே யூஸ் பண்ணுவோம்னு சொன்னேன். மீதி எல்லாத்துக்குமே மீ. ஸோ வண்டி அப்படின்னா காடி, காடிமே பெட்ரோல் டாலோ, பெட்ரோல் டாலோ அப்படின்னா பெட்ரோல் போடு. நெக்ஸ்ட் பாருங்க, நீங்க அப்புறம் வாங்க, நான் இப்ப வீட்டுல இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு மே அபி கர் மே நஹி ஹூ இஸ்லியே ஆப் பாத் மே ஆவோ. மே அப்படின்னா நானு, அபி அப்படின்னா இப்போ, இல்ல அப் அப்படின்னு சொல்லலாம். கர்மே அப்படின்னா வீட்டுல, நஹி ஹூ அப்படின்னா இல்ல அப்படின்றது அர்த்தம். ஸோ கர்மே ஹூன் அப்படின்னா வீட்டுல இருக்கிறேன், கர்மே நஹி ஹூன் அப்படின்னா வீட்டுல இல்ல, இஸ்லியே அப்படின்னா அதனால், அதனால், பாத்மே ஆவோ அப்படின்னா அப்புறமா வாங்க அப்படின்றது அர்த்தம். நான் இப்போ மீட்டிங்ல இருக்கேன், அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே அப் ஏக் மீட்டிங் மே ஹூன். மீட் மீட்டிங்ல இருக்கேன், ஒரு மீட்டிங்ல இருக்கேன். மீட்டிங் மே ஹூன் அப்படின்னா மீட்டிங்ல இருக்கேன், மீட்டிங்ல. ஸோ அதனால மீட்டிங் மே ஹூன் அப்படின்றது வருது. அவு பாஞ்ச் பஜே கர் ஆவுங்கா இல்லைன்னா பாஞ்ச் பஜே கர் லவுட்டுங்கா. ஸோ லவுட்டுங்கா அப்படின்றது வந்து ரிட்டர்ன் வர்றது, திரும்ப வர்றது, அந்த மாதிரி எல்லாம் சொல்றதுக்கு லவுட்டுங்கான்னு சொல்லலாம். இல்லை வந்துருவேன் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஆவுங்கா அப்படின்றது ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்லலாம். ஸோ மே அப் ஏக் மீட்டிங் மே ஹூன் அவுர் பாஞ்ச் பஜே கர் ஆவுங்கா இல்லைன்னா லவுட்டுங்கா. பெண் பேசும்பொழுது வந்து ஆவுங்கி இல்லைன்னா லவுட்டுங்கி அப்படின்றத சொல்லலாம்.
நெக்ஸ்ட் பாருங்க, அவன் முன்னாடி பிரிக்காத, அவனுக்கு சந்தேகம் வந்துடும். ஸோ ஏதாவது ஒரு பாக்ஸ் இல்லை பார்சல் அந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று பிரிக்கும் பொழுது நம்ம சொல்லுவோம்ல, அவன் முன்னாடி பிரிக்காத, அவனுக்கு டவுட் வந்துடும். ஸோ அதுக்கு நம்ம ஹிந்தியில எப்படி சொல்லலாம் அப்படின்னா உஸ்கே சாம்னே மே மத் கோலோ. உஸ்கே சாம்னே மே மத் கோலோ. உஸ்கே அப்படின்னா அவனுடைய அப்படின்றது அர்த்தம். சாம்னே மே அப்படின்னா முன்னாடி, சாம்னே அப்படின்னா முன்னாடி, சாம்னே மே மத் கோலோ, கோலோ அப்படின்றது வந்து பிரி அப்படின்றது அர்த்தம். மத் கோலோ அப்படின்னா பிரிக்காத. உஸ்கா ஷக் ஹோ ஜாயேகா. உஸ்கோ அப்படின்னா அவனுக்கு, ஷக் ஹோ ஜாயேகா அப்படின்னா சந்தேகம் வந்துவிடும், ஃபியூச்சர் டென்ஸ். ஸோ சந்தேகம் அப்படின்னா ஷக், வந்துவிடும் அப்படின்னு சொல்றதுக்கு ஹோ ஜாயேகா. அவளுக்கு சந்தேகம் வந்துவிடும் அப்படின்னு சொல்லும் பொழுது உஸ்கோ ஷக் ஹோ ஜாயேகி அப்படின்றத சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, நான் இதன் இது மேலதான் வச்சேன், கவனமா பாரு அப்படின்னு சொல்றதுக்கு மெயின்னே is per he ரக்கா, இதன் மீது தான், தான் அப்படின்னு சொல்றதுனால அந்த ஸ்ட்ரெஸ் பண்றோம்ல, அதனால ஹி அப்படின்றது வருது. Is per அப்படின்னா இதன் மீது, மேல அப்படின்னு சொல்றதுக்கு பர் அப்படின்னு சொல்லுவோம். இது இது மேலதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் is per. வைத்தேன் பாஸ்ட் டென்ஸ், அதனாலதான் மெயின்னே அப்படின்னு வருது. மெயின்னே is per he ரக்கா. தியான் சே தேக்கோ அப்படின்னா கவனமாக பாரு, தியான் சே அப்படின்னா கவனமாக பாரு அப்படின்னு சொல்றதுக்கு தேக்கோ. ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேற ஏதாவது சென்டென்ஸை வந்து ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்றேன். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்கு எந்த பிடிஎஃப் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ரீகால் ரிவைவ் வியூ பண்றதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்க திரும்ப வந்து வீடியோ ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ரிவிஷன் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், கிளிக் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.